Welcome to channel seven Tamil. நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து துறையூர்லேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க பெருமாள் மலை, அங்கே தான் நம்ம வந்தோம். பொதுவாக நம்ம எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் நல்ல விஷயங்களை சொல்லுவோம். ஆனால் இப்போ வந்து கோயில் நிர்வாகத்தை பற்றியும் அறநிலையத்துறை மேலே உள்ள அதிருப்தியை பற்றியும் சொல்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இப்போ என்கிட்ட இருக்கு பாருங்கள், நாங்கள் மூணு பேர் போனோம், மூணு டிக்கெட் வாங்கியிருக்கேன். இந்த மூணு டிக்கெட்டு பத்து ரூபா டிக்கெட்டு. அதாவது இந்த மூணும் கட்டண தரிசனம் கட்டாயப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒரு டிக்கெட்டு. கோயிலுக்கு நம்ம போனோம்னு வச்சுங்களேன், இலவச தரிசனம் இருக்குது, கட்டண தரிசனம், விஐபி தரிசனம் அப்படின்னு எல்லா கோயில்லையுமே இருக்குது. அது வந்து இப்போ ஒரு சாதாரணம் ஆயிடுச்சு. இதுக்கு இதில் வந்து நம்ம கட்டண தரிசனம், விஐபி தரிசனம் கொடுத்து போகிறதையே தப்புன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். இலவச தரிசனத்தில் வந்து எல்லோரும் போகணும், இந்த மாதிரி கட்டண தரிசனம், விஐபி தரிசனம் இருக்கிறதுனால தான் அதை முதல்ல விட்டுட்டு இலவச தரிசனத்தை வந்து ரொம்ப நேரம் காக்க வச்சு விடுறாங்க அப்படின்னு நிறைய இடத்துல நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் இந்த கோயிலில் நடக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு கோயில். இந்த கோயிலில் நடக்கிற விஷயம் என்னென்னா, இங்கே இலவச தரிசனமே கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்ததான் இப்போ நிப்பாட்டிட்டாங்களாம். இப்போ எல்லாருக்கும் கட்டாய கட்டணம் பத்து ரூபாய் போடணும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது ஏங்க, இது என்ன கவர்மெண்ட்டு இது அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க கோயில் தானே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைங்க கட்டாயமாக போடணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நம்ம அறநிலையத்துறை ஆஃபீஸர்கிட்டயே ஃபோன் அடித்து நம்ம கேட்டோம். அந்த வெப்சைட்டில் இருக்க நம்பருக்கே ஃபோன் அடித்து கேட்டதுக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்றத இந்த வீடியோவிலே நான் இணைச்சிருக்கேன், பாருங்கள்.
பெருமாள் மலை அடிவாரமா சார்?
ஆ ஆமாம் சார், ஆமாம் சார், அதான்
அமௌண்ட் வாங்கினாங்க.
பத்து ரூபா டிக்கெட்டு சொல்கிறாங்க. நான் இன்னும் வாங்கலை. நான் கேட்டதுக்கு இலவச தரிசனம் இருக்குமே அப்படின்னதுக்கு, இல்லை எல்லாருக்கும் பத்து ரூபா டிக்கெட்டு வாங்கிட்டு போக சொல்கிறாங்க, கட்டாயம் அப்படின்றாங்க. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஆமாம் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்குன்றாங்க.
ஆமாம் சார், அதான் ஃப்ரீ தரிசனம் இல்லை சார். இதில்
ஏன் சார் அது?
அர்ச்சனை டிக்கெட் ஃபைவ் ருபீஸ் கொடுத்துருக்காங்க சார்.
ஆ
தலுக்கைன்னு சொல்லிட்டு ஒரு டென் ருபீஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ
திருமஞ்சனம் டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்காங்க ஆன்லைனில்.
ம் ம் இல்லை, இப்போ அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் இருக்க எல்லா கோயிலும் ஃப்ரீ தரிசனம் உண்டு தானே சார்?
கேட்டு இல்லை சார், உங்களுக்கு மேக்ஸிமம் பெரிய கோயிலுக்கு அப்படி இருக்கும்.
ஆ
மற்றபடி இது போல் சின்ன கோயிலுக்குலாம் உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அர்ச்சனா டிக்கெட்டுக்கு கொடுப்பாங்களா சார்? ஃபைவ் ஹண்ட்ரட் போட்டிருப்பாங்க, ஃபைவ் ருபீஸ் போட்டிருப்பாங்க சார்.
ம்
அது போல்
ம் ம் ம்
இதை பண்ணுறதுக்கு நார்மலாக காமனாகவே எல்லா கோயிலும் போட்டிருப்பாங்க. மேக்ஸிமம் பெரிய கோயிலில் மட்டும்தான் உங்களுக்கு ஃப்ரீ தர்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா?
சார் கோயில் அர்ச்சனை பண்ணால் அர்ச்சனை டிக்கெட் வாங்கலாம். சும்மா சாதாரணமாக போய் பார்க்க வரவங்க, வெளியூர்லேருந்து வரவங்களுக்கும் இந்த மாதிரி டிக்கெட் போட்டால் எப்படி சார்? நல்லா இல்லையே.
சரி, ஓகே சார், நான் கேட்குறேன் சார் கோயிலில், ஓகேங்களா?
ஆ ஓகே சார், நீங்கள் கேளுங்க. நாங்கள் இன்னும் சாமி கும்பிடாம வெளியில் தான் உட்காந்துருக்கோம். இதை எங்களுக்கு கிளியர் பண்ணால் தான் நாங்கள் போய் சாமி கும்பிடுவோம்.
சரி, ஓகே சார், நான் என்னென்னு கேட்குறேன்.
நாங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம், கோயிலை பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு இப்படி டிக்கெட்லாம் போட்டால் நாங்கள் சாமி கும்பிட வந்தால் ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு டிக்கெட்டை போட்டு நீங்கள் காசு வசூல் தான் பண்ணுறீங்க.
சரி, ஓகே சார், கோயிலில் கேட்குறோம், வெயிட் பண்ணுங்க.
Okay sir. ஏன்னா ஒரு பத்து ரூபா டிக்கெட் எடுத்து சாமியை போய் பார்க்க முடியாதா உன்னால் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எதுக்கு நான் பத்து ரூபா டிக்கெட் எடுத்து சாமியை போய் பார்க்கணும்? அது என்ன, நான் என்ன பொருட்காட்சிக்கு போகிறேன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் வாங்கி நான் போய் சாமி போய் பார்க்குறதுக்கு? நான் ஒரு அர்ச்சனை பண்ண போகிறேன், இல்லை ஏதாவது கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறேன், இல்லை அன்னதானத்துக்கு ஒரு நன்கொடை கொடுக்குறேன் அப்படின்னா நான் ஒரு காசு கொடுக்குறதுல நியாயம் இருக்குது. என்னோடய காசு ஒரு ரூபாயாக இருந்தாலும் அது நானாக கொடுக்கணும், சரியா? கட்டாயப்படுத்தி கட்டாயப்படுத்தி வாங்கினா அதுக்கு பேர் வந்து கொள்ளை, வழிப்பறி. அந்த வழிப்பறியை யார் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அறநிலையத்துறை. இன்னைக்கு இந்த கோயிலில் வந்து இலவச தரிசனத்தை கட் பண்ணிவிட்டு கட்டண தரிசனம் வந்து எல்லாரும் கட்டாயம் அப்படின்ட்டாங்கல்ல. தமிழ்நாடு முழுக்க மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? இதை நான் கேள்வி கேட்டுட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா, இல்லை இது மாதிரி ஏதாவது ஒன்று கேள்விப்பட்டீங்கன்னா கண்டாயம் கட்டாயம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு குரல் எழுப்பி அறநிலையத்துறையில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி ரைஸ் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு தவறான ஒரு விஷயம். இது வந்து ஒரு வழிப்பறி மாதிரி தான். நம்மளோட நம்மளாக கோயிலுக்கு கொடுக்குறது வேறு விஷயம். ஆனால் இது வந்து வழிப்பறி பண்ணுற மாதிரி நம்ம காசை வழிப்பறி, உங்கள் காசு ஒரு பத்து ரூபாயை உங்கள் பாக்கெட்டில் இருந்து கேட்காம கொள்ளாமல் எடுத்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேலையைத்தான் அறநிலையத்துறை பார்க்குது. ஆ ஏன் அறநிலைய கேட்டால் நாங்கள் வந்து அந்த கோயில் பராமரிப்புக்கு, இந்த கோயிலுக்கு யாருமே வர்றதில்லை, அதனால் கோயில் பராமரிப்புக்கு பண்ணுறோம் அப்படின்னு ஒரு சாக்கு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், சில யூடியூப் சேனல்கள்லாம் போட்டாங்க, திருப்பதியை மிஞ்சிய வசூல் அப்படின்னு திருச்செந்தூர் வசூல், பழனி வசூல்லாம் போட்டாங்கல்ல. திருப்பதியை மிஞ்சின வசூல் இருக்குல்ல, அது வந்து அந்த கோயில் பராமரிப்பு போக மிச்ச காசு எங்கே போகுது? அறநிலையத்துறைக்கு தானே போகுது. அந்த மிஞ்சின வசூலை இந்த மாதிரி பராமரிப்பு இல்லாத கோயில்களுக்கு செலவு பண்ணால் என்ன? ஏன் இங்கே வர பக்தர்கள்ட்ட நீங்கள் கொள்ளையடிச்சு தான் இந்த கோயில்களுக்கு நீங்கள் பராமரிப்பு பண்ணணுமா? ஆ? திருப்பதியை மிஞ்சின வசூல் வர்ற கோயிலேருந்து கொஞ்சோண்டு எடுத்து இந்த மாதிரி கோயில்களுக்கும் நீங்கள் செலவு பண்ணுங்கள். அதை விட்டுட்டு பக்தர்களோட காசில் கட்டணம், அதாவது கட்டண தரிசனன்றது தப்பு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நீங்கள் கட்டாய தரிசனம் பண்ண வைக்கிறீங்க.
இங்கே கோயிலுக்கு வர்றவங்க எல்லாத்தையுமே மன உளைச்சலுக்கு உண்டாக்குற ஒரு வேலை இது. இது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். இதை வந்து அறநிலையத்துறையே பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, இது வந்து ஒரு கொள்ளையடிக்கிற மாதிரியான ஒரு செயல். இது நல்லதுக்கு இல்லை. இப்படி கட்டாய தரிசனம் பண்ண வைக்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப தவறான செயல். கட்டண தரிசனம் கட்டாயம் அப்படின்றது ரொம்ப தவறான செயல். அப்படி இல்லை, இந்த கோயிலை எங்களால் பராமரிக்க முடியலை, எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்னு அறநிலையத்துறை சொன்னால், தயவு செஞ்சு அறநிலையத்துறையிலேருந்து இந்த கோயிலோட பேரை எடுத்துட்டு இந்த கோயிலை தமிழ்நாடு டூரிசத்துக்கு மாற்றிடுங்க. இப்போ நீங்கள் வந்து அறநிலையத்துறையில் இருக்கிறதுனால தான் நான் உங்களை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் உங்களால் இதை பராமரிக்க முடியல, வர்ற ஆளுக்கு கட்டாய தரிசனம் போடுறீங்க, கட்டண தரிசனம் போடுறீங்க அப்படின்றத நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன் கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்றத நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை, நான் வந்து எங்களால் இதை பராமரிக்க முடியல, அதனால மக்கள்கிட்ட இந்த மாதிரி பிடுங்கி தான் நான் வந்து இந்த மாதிரி பராமரிப்பெல்லாம் கோயிலுக்கு பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, தயவு செஞ்சு அறநிலையத்துறையிலேருந்து இந்த கோயில் லிஸ்ட்டில் எடுத்துகிட்டு டூரிசத்துக்கு மாற்றிடுங்க. டூரிசத்துக்கு மாற்றிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து ரூபா இல்லை நீங்கள் ஐம்பது ரூபா டிக்கெட்டு போட்டாலும் கேள்வி கேட்க மாட்டான் எவனும். நானும் கேள்வி கேட்க மாட்டேன். டூரிசத்தில் இது கேட்டால் இது டூரிசத்தில் இருக்குப்பா அப்படின்னு சொன்னீங்கன்னா டிக்கெட் வாங்கிட்டு என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு போய் பெருமாளை வந்து டூரிஸ்ட் கைடு மாதிரி பார்த்துட்டு வந்துடுறோம். இல்லை அறநிலையத்துறையில் இருக்குதுன்னா இதை தயவு செஞ்சு மாற்றிருங்க, இது வந்து ஒரு நல்ல விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இப்போ நான் பேசுனதில் ஏதாவது தப்பு இருக்கா, இல்லை அறநிலையத்துறை செய்கிற இந்த செயல் சரியானதா, இல்லை நான் இப்போ பேசுனதில் எதுவும் தப்பு இருக்கா அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி கோயில்களில் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அறநிலையத்துறையில் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எதையுமே கேள்வி கேட்காம எல்லாத்தையும் வாயை மூடிட்டு மூடிட்டு போகிறதுனால தான் இவங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி இந்த கோயிலில் நடந்தது நாளைக்கு எல்லா கோயில்லையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கட்டாயம் நீங்கள் கேள்வி கேளுங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.